தனுசு ராசி நேயர் ஆறு கிரக சேர்க்கை. அப்ப தனுசு ராசிக்கு இந்த ஆறு கிரக சேர்க்கை அற்புதத்தை செய்கிறது. காரணம் என்ன? ராசிநாதன் உங்களுடைய ராசி வீட்டில் தான் மற்றொரு ராசி வீடு எது? மீன ராசி. உங்க ராசிநாதன் குரு என்னவோ தப்பிச்சிட்டார், வெளியில வந்துட்டு. ஆனா தனுசு ராசி என்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் சரியாகும், மனக்குழப்பங்கள் தீரும். சேர்ந்ததுன்னு சொன்ன சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, Rahu. அப்போ சனியை எடுத்துக்கோங்க, இரண்டுக்கும் மூணு. சூரியனை எடுத்துக்கோங்க, பாக்யாதிபதியா ஒன்பதாம் அதிபதி. சுக்கிரனை எடுத்துக்கோங்க, ஆறாம் அதிபதியாகவும் லாபஸ்தான அதிபதி வரக்கூடிய ஆறு பதினொன்னு. Rahu நாலா உட்கார்ந்துருக்கிறாரு. புதன் ஏழு பத்து. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையா, செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருக்கா, அதெல்லாம் சரியாகும். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மன தைரியம் அதிகரிக்கும், மன குழப்பங்கள் தீரும். உலகத்தை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், தொழில் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களே, வம்பு வழக்குகள், ஜெயில் தண்டனைகள், சிறை தண்டனைகள் போன்ற கடுமையான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட உங்களுக்கு அனுகூலமாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை தனுசு ராசி நேயர்களே, நிம்மதி பிறக்கும். ஸ்தானத்தின் அடிப்படையிலே, கர்ம வினைகளின் அடிப்படையிலே ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்ந்திருக்குமே ஆனால், இதெல்லாம் பாவத்துவம், எல்லாம் நீ செஞ்ச கர்மா அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த கர்மாவால் வரக்கூடிய பலன், கெடு பலன்கள் எல்லாம் மாறுபட்ட சுப பலன்களாக மாறும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களே, இந்த ஆறு கிரக சேர்க்கையால் நான் சொன்ன மாதிரி குடும்பம், வருமானம், தொழில் அமைப்பு, போட்டி பொறாமைகள், பிரிந்த உறவுகள் ஒன்று சேருதல் போன்ற பல நன்மைகள். நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், நிறைய இடங்களில் ஜாதகம் பார்த்துருக்கலாம். ஆனால் அதை எல்லாவற்றையும் தாண்டி எதிர்பார்க்காத சமயத்தில் இந்த ஆறு கிரக சேர்க்கையால் உங்களுக்கு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது தனுசு ராசி நேயர்களே.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.